கிறிஸ்து இயேசுவுள் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னையின் அன்பு பக்தர்களே, சட்டங்கள், நெறிமுறைகள் இவைகளெல்லாம் நம்மை பக்குவப்படுத்துகின்றன, எப்படி வாழ வேண்டும் என்ற படிப்பினைகளை கற்றுக் கொடுக்கின்றன. இந்த சட்டங்களோடு நெறிமுறைகளோடு மனிதநேயத்தையும் கடைபிடித்து வாழ வேண்டும் என்றுதான் இயேசுவின் நெறி என்ன என்பதை இந்த நாளிலே நான் சிந்திக்க உங்களை அழைக்கின்றேன். இன்றைய நற்செய்தியை நாம் பார்க்கிற பொழுது மழைப்பொழிவின் தொடர்ச்சியாக கொடுக்கப்படுகிறது. அந்த தொடர்ச்சியிலே நிறைய ஆண்டவர் இயேசு 10 கட்டளைகளை எடுத்து கோடிட்டு காண்பித்து இவ்வாறு வாழ வேண்டும் என்று படிக்கின்றார். இந்த நற்செய்தியிலே முதல் பகுதியிலே உங்கள், அதாவது மறைநூல் அறிஞர் பரிசேயர் ஆகியோரின் நெறியை விட உங்கள் நெறி சிறந்திருக்கட்டும் என்று சொல்லுகிறார். பரிசேயரின் நெறி என்ன, நம் நெறி என்ன? நம் நெறி ஆண்டவர் இயேசுவுடைய நெறி. பரிசேயரின் நெறியா இயேசுவின் நெறியா என்ற நிலையில் நாம் சிந்திக்கிற பொழுது இயேசுவின் நெறி வாழ்வு தரும் நெறி, பரிசேயரின் நெறி அழிவை தரும் நெறி. இந்த இரண்டுக்கும் என்ன வித்தியாசம் என்று பார்க்கிற பொழுது பரிசேயர்கள் நெறி சட்டம் சார்ந்தது, ஆனால் இயேசுவின் நெறி சட்டத்தை தாண்டி மனிதநேயம் சார்ந்தது. ஒரு நேரத்தில் சட்டம் சட்டம் தான் பிடிச்சிட்டு இருப்பாங்க. அந்த சட்டத்தை கையில் பிடிச்சிக்கிட்டு மனிதநேயத்தை மறந்து விடுவார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு மனிதநேயத்தை அதிகமாக இங்கே வலியுறுத்துகிறார். இரண்டாவதாக வேறுபாடு என்னவென்று பார்க்கிறோம், பரிசேயர் நெறி பேச்சு லெவலில் தான் இருக்கும். ஆண்டவரோடு சொல்லியிருக்கிறார் ஒரு இடத்துல, அதாவது அவர்கள் சொல்வதைப் போல நீங்கள் செய்யுங்கள், ஆனால் அவர்கள் செய்யாதது, அவர்கள் செய்வதை நீங்கள் செய்யாதீர்கள் சொல்லுவார். ஏன்னா அவங்க செய்கிறதுக்கும் சொல்கிறதுக்கும் வித்தியாசம், நிறைய வேறுபாடுகள் இருக்கின்றது. அதனால தான் பரிசேயர் நெறி வெறும் பேச்சளவில் இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் இயேசுவின் நெறி குறிப்பாக அகமன பக்குவத்தை உருவாக்கக்கூடியதாக இருக்கிறது, நற்சிந்தனைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது, தூய எண்ணங்களை நம்மில் உருவாக்குகிறது. மூன்றாவது வேறுபாடு என்று பார்க்கிற பொழுது பரிசேயர் நெறி வெளிவேடமானது. என்ன, அதனால ஆண்டவர் இயேசு வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளே என்று அடிக்கடி அவர் சொல்லுவார்.
வெளிவேடம் சார்ந்தது, முதன்மையான இருக்கைகளை விரும்புகிறார்கள், அங்கியின் குஞ்சங்களை பெரிதாக்குகிறார்கள். இப்படி எல்லாமே பகட்டாக வெளிவேட ஆடம்பரத்தில் சார்ந்ததாக பரிசேயர் நெறி இருக்கின்றது. ஆனால் ஆண்டவர் இயேசுவின் நெறி உள்ளார்ந்தது, உள்ளார்ந்தது. அதே நேரத்தில் கடவுளுக்கும் நமக்கும் உள்ள உறவை மட்டும் மையப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. இப்படி ஆண்டவர் இயேசுவின் நெறிக்கும் பரிசேயர் நெறிக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம். ஆனால் ஆண்டவர் இயேசுவினுடைய நெறி இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற படிப்பினைகளை அற்புதமாக கற்றுத்தருகிறார் இன்றைய நற்செய்தியிலே இரண்டாவது பகுதி. அதாவது அந்த 10 கட்டளை எடுத்து ஆண்டவர் இயேசு இங்கே கோடிட்டு காண்பிக்கிறார். அதில் இரண்டு கட்டளைகளை நாம் பார்ப்போம். குறிப்பாக இரண்டு நிலைகளை நாம் பார்க்கலாம். ஒன்று, சினம் கொள்வது. இந்த சினத்தை எப்படி தவிர்ப்பது, எப்படி சினத்தை தவிர்த்து வாழ்வது. இரண்டாவது, நல்லுறவு. இன்னைக்கு எல்லாருமே இங்கே இந்த பலியில் கலந்து கொள்கிறோம். இந்த பலி கலந்து கொள்வதற்கு நாம் தகுதியான விதத்தில் நம்மையே தயாரித்தோமா? நல்லுறவு ஏற்படுத்தி கொண்டு பிறகு உங்கள் காணிக்கையை செலுத்துங்கள் என்று அற்புதமாக இயேசு சொல்லுகிறார். முதலாவதாக இந்த சினத்தை பற்றி நாம் பார்ப்போம். சினத்தை பற்றி பார்க்கிற பொழுது இன்றைய காலகட்டங்களில் எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சின்ன புள்ளி, அதுதான் இந்த சினம்தான். இந்த சினத்தை தவிர்க்கிற பொழுது இன்னைக்கு உலகில், அதாவது குறிப்பாக குடும்பங்களில், தனிப்பட்ட வாழ்வில், சமுதாய வாழ்வில் நிறைய பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். அப்போ இந்த சினம்தான். இப்போ ஒரு ஆண்டவர் சொல்றார், அதாவது கொலை செய்யாதே, கொலை செய்கிறவருக்கு தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவர் என்று கூறப்பட்டிருப்பது. அது அவர் விடுதலை பயண நூலிலே 20ஆம் அதிகாரம் 13 அந்த 10 கட்டளை கொடுத்தது ஆண்டவர் இயேசு இங்கே கோடிட்டு காண்கிறார். சினத்துக்கு அடிப்படை, அதாவது கொலைக்கு அடிப்படை சினம்தான். எல்லாம் சின்ன பொறாமை தான், அதுலேருந்து ஆரம்பிக்கிறது தான் அந்த சினம். அந்த சினம் அப்படியே ஆரம்பித்து அதை முளையிலேயே கிள்ளி எறிஞ்சிட்டா பிரச்சனை இல்லை. வளர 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 அதுதான் கொலைக்கிட்டு செல்லுகிறது. இன்னைக்கு குடும்பங்களில் உறவு விரிசல் சின்ன காரணம் தான், ஒரு சின்ன புள்ளி, அது சின்ன கோபம் தான். அந்த கோபம் பக்கத்தில் உள்ளவங்க திரிச்சு விடுறாங்க, பெருசாகுது. அப்படியே அது கொலைக்கு, உறவு விரிசலுக்கு எல்லாமே தலைகீழாக போயிடுது, வாழ்வே தலைகீழாக போயிடுது. துவக்கத்திலேயே அந்த கோபம் எதற்காக உருவானது, ஏன் அந்த சூழ்நிலையை பார்த்து நீங்கள் கோபப்பட வேண்டும். இன்றைக்கு நிறைய பேர் அந்த மனிதர்களை பார்த்து கோபப்படுகிறார்கள். இந்த கோபம் வருகிற பொழுது அந்த சூழ்நிலையை பார்த்து கோபப்பட்டு அந்த சூழ்நிலையை தவிர்க்கின்ற பொழுது நிச்சயமா உன் உறவு சீராகும். அப்போ நம்ம வந்து கோபமே படக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம எழுதிடலாம். கோபப்படலாம். அதற்கு பவுலடியார் ரொம்ப அற்புதமாக சொல்லுகிறார். அதாவது எபேசியர் புத்தகத்திலே 4ஆம் அதிகாரம் 26வது வசனத்தில் ரொம்ப தெளிவாக சொல்றார். சினமுற்றாலும் பாவம் செய்யாதிருங்கள், சினமுற்றாலும் பாவம் செய்யாதிருங்கள். அதே நேரத்தில் பொழுது சாய்வதற்குள் உங்கள் சினம் தணியட்டும். அப்போ சினம் கொள்ளலாம், கோபப்படலாம்.
அந்த கோபத்தில் ரெண்டு வகை உண்டு. முதல் வகை கோபம் என்னன்னா, மற்றவர்கள் அழித்து நாம் மட்டும் முன்னேற வேண்டும், அதுதான் அந்த கொலையெல்லாம் செய்கிறது. மற்றவர்கள் அழித்து உறவு விரிசல், கொலை செய்வது, இதெல்லாம் மற்றவர்கள் அழித்து நாம் முன்னேறும் நோக்கத்தோடு கோபப்படுவார்கள். இரண்டாவது கோபம் சுயநலமற்ற அன்பு கலந்த அக்கறை உணர்வோடு உருவாகும் கோபம். அந்த கோபத்தை தான் ஆண்டவர் இயேசு அன்னைக்கு அந்த பரிசேயர் மறைநூல் அறிஞரிடம் காண்பிச்சாரு. அதே நேரத்தில் ஆலயத்தில் அந்த தூய்மையற்ற நிலையில் அவர்கள் இருந்த பொழுது அதையும் காமித்தார். அதாவது யோவான் நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 11 படித்த அந்த ஆலயத்தை எப்படி அவர்கள் கள்வர் குகையாக ஆக்கினார்கள் என்பது. அப்போ அங்கே கோபப்பட்டு சாட்டை எடுத்து அடித்தார். அப்போ அக்கறை கலந்த அன்பு கலந்த தான் மட்டும் முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்தோடு இல்லாமல் சமுதாய நலனோடு அந்த கோபத்தை அங்கே வெளிக்கொணர்கிறார். இப்பேற்பட்ட கோபத்தை தான் இன்றைய காலகட்டங்களில் நம் குடும்பங்களில் பணித்தளங்களில் இந்த கோபத்தை நாம் வச்சு வாழணும். அதுக்காக கோபப்பட்டு நாம் முன்னேறணும், பிறரை அழிக்க வேண்டும் என்ற எண்ண உணர்வோடு இருந்தால் அது பாதாளத்திற்கிட்டு செல்லும். இரண்டாவது வகையான கோபம் அன்பு கலந்த. இப்போ நம்ம பிள்ளைகள் மீது கோபப்படுறோம்ல, அவங்கள கொன்னுடுறோமா இல்லை பழி வாங்குறோமா? பண்ண மாட்டோம். ஏன்னா ஒரு அன்பு கலந்த அக்கறை உள்ள கோபமாக இருக்கும். அந்த கோபத்தை தான் எல்லா இடங்களிலும் நீர் காண்பிக்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த சின்ன சின்ன தீமைகளை முளையிலேயே கிள்ளி எறிகின்ற பொழுது அது பெரிய லெவலில் போகாமல் உறவை வலுப்படுத்தும், ஆழமாக்கும், சீராக நீர் வாழ முடியும். ஆம் பிரியமான அன்பு சகோதரன், பேர்பட்ட கோபத்தை கொண்டு மற்றவர்கள் நலனில் அக்கறை உள்ளதாக, மற்றவர்கள் திருத்தும் வண்ணமாக உன் கோபம் இருக்க வேண்டும். மற்ற மாறாக நீர் அழிக்கப்பட உன் கோபத்தை நீர் காண்பிக்க கூடாது. இப்படிப்பட்ட நிலையில் ஆண்டவர் இயேசு முதல்வராக சொல்ல. இரண்டாவதாக சமாதானம், நல் உறவு. நீ இந்த பலியில் கலந்து கொள்ள வந்திருக்கின்ற எல்லோருமே இந்த பேராலயத்தில் கூடியிருக்கிறோம், இந்த பலியில் கலந்து கொள்ள இருக்கிறோம். கலந்து கொள்கின்ற பொழுது நிச்சயமாக எப்பேற்பட்ட மனநிலையில் வந்து இன்றைக்கி நிறைய நேரம் மன நிம்மதி தேடி எனக்கு இந்த அருள்வரத்தை அன்னையிடம் சொல்லி ஜெபிக்க வேண்டும் என்று பல்வேறு எண்ணங்களோடு தேவைகளோடு இந்த பேராலயத்தில் கூடியிருக்கிறீர்கள். கூடி நீ ஜெபிப்பதற்கு முன்னே நீ யோசிக்கணும். ஆண்டவர் சொல்றார் அற்புதமா, நீ பலி செலுத்துவர் முன் உன், அதாவது காணிக்கை செலுத்துவர் முன்னாடியே நீ நல்லுறவு செய்து கொள்ள வேண்டும். இந்த நீங்கள் வெளியில ரூமில் தங்கியிருக்கின்ற பொழுது யோசிக்கணும், நான் திருப்பலியில் கலந்து கொள்ளப் போகிறேன், உண்மையிலேயே நான் அப்பா அம்மா கூட சண்டை போட்டேன், என் பிள்ளைங்களோட சண்டை போட்டேன், என் உறவுகளோட சொந்த பந்தம் அண்ணன் தம்பிகளோட சண்டை போட்டேன்னா போய் அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்பேன், மனம் மாறுவேன், மன்னிப்பு கேட்பேன் என்று இந்த நல்லுறவை, இந்த சமாதானத்தை, இந்த மன்னிப்பை நீ உள்ளத்தில் நிறுத்தி உண்மையிலேயே கேட்டுவிட்டு நீர் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு நீர் பலியில் கலந்து கொள்கிற பொழுது இந்த பலியின் ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைவாக இருக்கும். அதைத்தான் ஆண்டவர் இயேசு சொல்கிறார், பலி செலுத்தி வருவதற்கு முன் உன் உள்ளத்தை தூய்மைப்படுத்தி சமரசம் செய்து கொள், உடன்பாடு செய்து கொள். உடன்பாடு செய்தோடு மட்டுமல்லாமல் மன்னிப்பை தேடு. அதுதான் உண்மையான நல் உறவு. அந்த நல் உறவை இந்த நாளிலே நம்மிடம் ஆண்டவர் இயேசு எதிர்பார்க்கிறார். கோபத்தை தணித்து நல்லுறவை நீர் வளர்த்துக் கொள்கிற பொழுது, சமாதானத்தோடு இருக்கிற பொழுது நிச்சயமாக நேரிய வழியில் நீதியையும் நேர்மையையும் நீ கடைபிடிக்க முடியும் என்று இன்றைய முதல் வாசகத்திலே எசேக்கியேல் புத்தகத்திலே நாம் அற்புதமாக படிக்க கேட்டோம். அதைத்தான் மிகவும் அழகாக சொல்லுகிறார். அதாவது பொல்லார் நல்லவர்கள் ரெண்டு வகையான கேட்டகரியில் மக்கள் இருக்கிறார்கள். அந்த நல்லவர்கள் இன்னும் நெறிமுறைகளோடு மேன்மைப்படுத்தணும், அவங்க வாழ்வை மேன்மைப்படுத்தணும். அதே நேரத்திலே பொல்லார் தன் தீய செயல்களை நினைத்து மனம் மாறி நீதியையும் நேர்மையும் கடைபிடிக்கின்ற பொழுது நிச்சயமாக நல்லுறவோடு நீர் இருக்க முடியும், வாழ முடியும். அப்படி வாழ்கின்ற பொழுது நிச்சயமாக உன்னுடைய வாழ்வு உறுதியான வாழ்வு, நீ சாக மாட்டாய், மன உறுதியான வாழ்வு, நம்பிக்கை நிறைந்த வாழ்வு உனக்கு கொடுக்கப்படும் என்று எசேக்கியேல் அது இறைவாக்கினர் சொல்வதை இன்று நமக்கும் சொல்லுகிறார். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய காலகட்டங்களில் குடும்ப வாழ்வில், பணி வாழ்வில் பல்வேறு சூழ்நிலைகளில் நாம் கோபப்படுகிறோம். இந்த கோபத்தினால் உறவு விரிசல் நிறைய உருவாகுது. சின்ன சின்ன உட்காந்து நம்ம கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்தாவே தெரியும், எதற்காக நாம் கோபப்படுகிறோம், எதற்காக நாம் சினம் கொள்கிறோம், ஏன், எதற்காக. உண்மையிலேயே இந்த சினம் கொள்வது என்னுடைய வளர்ச்சிக்கும் பிறருடைய வளர்ச்சிக்கும் உறுதுணையாக இருக்கிறதா என்பதை நீ ஆராய்ந்து பிறருடைய வளர்ச்சிக்கு உதவும் வண்ணமாக, பிறர் மீது அக்கறை கொள்ளும் வண்ணமாக அந்த கோபம் அவர்களை வளர்ச்சி அடைய செய்ய வேண்டும். ஆன்மீகத்திலும் சரி, தனிப்பட்ட வாழ்விலும் சரி, சமுதாய வாழ்விலும் அவர்கள் பக்குவப்பட வேண்டும், வளர்ச்சி அடைய வேண்டும். அதுதான் உண்மையான கோபம். அந்த கோபம் மாலைக்குள் மறைந்து விட வேண்டும் என்று பவுலடியார் சொல்கிறார். மாலைக்குள் மறைந்து விட வேண்டும். அப்படி அது மறக்கப்படவில்லை என்றால் அது உறவு விரிசலுக்கு இட்டு செல்லும். அதே நேரத்திலே சமாதானமற்ற தன்மை நிலவும். இன்னும் பாவத்திற்கு மேல் பாவத்தை செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இப்படி எல்லா இடங்களிலும் குடும்ப வாழ்வில், பணி வாழ்வில் இந்த சினத்தை களைந்து உண்மையிலேயே நல் உறவு ஏற்படுத்திக் கொள்ளும் வண்ணமாக நம்முடைய செயல்பாடுகள், பேச்சுக்களை அமைத்து கொள்ள நமக்கு வேண்டிய தேவையை, ஆற்றலை, மனப்பக்குவத்தை அன்னை வழியாக தொடர்ந்து இந்த பலியிலே கேட்டு செபிப்போம். ஆமேன்.